வணக்கம் நண்பர்களே. நடிகர் vijay ஜனவரி பனிரெண்டாம் தேதி கரூர் பெருந்துயர சம்பவம், அந்த சம்பவம் குறித்த சிபிஐ விசாரணைக்காக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இதில் நமக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, உறுதிப்படுத்தப்படாத ஆனால் அந்த தக அந்த வட்டாரங்களிலிருந்து வந்த செய்தி என்னன்னா, vijay விலை பேசப்பட்டார் அப்படின்னு. விலை பேசியது யார்? vijay எப்படி நீங்கள் விலை பேச முடியும்? எதுக்காக விலை பேசணும்? vijay விலை பேசுகிறாருந்தா அவர் நடிகர், அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு வேணால் விலை பேசலாம். வேறு சிபிஐ அலுவலகத்தில் அவர் என்ன விலை பேசப்படுவார் அப்படிங்கிற கேள்விகள் எழுந்தால் உங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், அவர் இந்த சிபிஐ நெருக்கடிக்கு உள்ளானதே ஒரு அரசியல் பேரத்திற்காக. அரசியலில் அவர் அகப்பட்டுக் கொள்வார். அவர் யாருக்கும் அகப்படாமல் தப்பித்து கொண்டே இருக்கிறார். அப்போ நான் உங்களுக்கு அவரை அகப்பட வைக்கிறேன் அல்லது அவரை சிக்க வைக்கிறேன் அப்படின்னு விஜய்க்கு ஒரு விலை பேசுவதற்கு ஒருத்தர் இருந்திருக்கார். யாரு? இந்த விசாரணைக்கு போனதுல ஒருத்தர். யார் விசாரணைக்கு போனாங்க இதுக்கு முன்னாடி? தாவேகாவினுடைய மூணு பேர் போனவங்க. அந்த மூணுல ஒருத்தர் யார் அவர்? அந்த மூணுல ஒருத்தர் தான் விலை பேசியிருக்கார். விலை எதனால விலை பேசியிருக்கார் அப்படின்னா, அவர் மிரட்டப்பட்டிருக்காரு. என்ன இது கதைக்கு மேல கதையா இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த தாவே தாவேக்காவினுடைய மூணு பேர் போனாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் அவர் சம்பந்தப்பட்ட அல்லது அவர் உறவினர் சம்பந்தப்பட்ட வழக்குகளெல்லாம் பேசி இதெல்லாம் பூதகரமாகி நீ உள்ள போயிருவ அல்லது உன் உறவினர் உள்ள போயிருவாரு, நீ இப்போ வந்து vijay எங்களுக்கு எங்கள் எங்கள் கூட்டு எங்களுடைய அரசியல் உடன்பாட்டிற்கு வரணும், அப்போ வர வைக்கணும். எங்கன்னா சிபிஐ இல்லை, இந்த மாதிரி அரசியல் உடன்பாட்டுக்கு வந்தால் அந்த சிபிஐ பிரச்சனை இல்லாமல் போயிடும், அல்லது உனக்குமே பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே அவர் விலை பேசப்படுகிறார். அவர் விலை விஜயை விலை பேசுகிறார். ஐயா இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா நானே வந்து இதை இது பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லப்பட்டதாக தகவல். இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை? இந்த த உண்மையிலேயே அவர் விலை பேசப்பட்டனால்தான் இப்போ வந்து அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கா? இப்போ இந்த சம்மன் மூ மூலம் அவர் வரவழைக்கப்பட்டு என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கப்படும், அவருக்கு என்ன மாதிரியான சவால்களுக்கு நிறைந்திருக்கு, எல்லாமே நம்ம சேனலில் நான் பதிவாக போட்டிருக்கேன். ஸோ இப்போ அவர் சிபிஐ அலுவலகத்தில் கரூர் பெருந்துயரம் சம்பவமான கேள்விகளும் இருக்கும். ஆஃப் the ரெக்கார்டாக விலை பேசப்பட்ட அந்த விதம் இருக்கு இல்லையா, அந்த நிர்வாகி ஒருத்தர் விலை பேசி கொடுத்தாரு, அவர் அவரை சந்திக்க வேண்டிய கட்டாயம், அவர் சொன்ன அந்த விஷயத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயமும் விஜய்க்கு இருக்கும். ஸோ விஜயை விலை பேசினாரா, விலை பேசப்பட்டாரா? அந்த விலை பேசிய ரெண்டாவது கட்ட நபர் யார், ரெண்டாவது கட்ட நிர்வாகி யார்? அந்த விசாரணைக்கு போனல அந்த மூணுல ஒருத்தர் தான். யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. கண்டுபிடிச்சா நீங்க பெரிய புத்திசாலி. இது எப்படினாலும் ஆதாரபூர்வமான நியூஸாக ஆதரைஸ்டு இதில் வந்து வரத்தான் போகுது. எதிர்பார்த்து காத்துருங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து சேரும். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.